ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன மீன் வாங்கியிருக்கோம்னு பார்க்கலாம். நிறையா மீன் வாங்கியிருக்கோம். இதை நம்ம ஒரே நாளில் சாப்பிட போகிறதில்ல. பட் நம்ம வாங்குறப்ப வாங்கி வச்சுக்கிறதா. இறால் வாங்கியிருக்கேன். இறால் ஒரு கிலோ பார்த்திங்கன்னா 350லேருந்து 400 வரைக்கும் விற்றுச்சு. ரொம்பவும் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. கேட்டால் இப்போ இறால் வந்து சீசனில் கிடைக்கல அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் இறால் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. நம்ம வாங்குகிற எப்போதும் லைட் ஹவுஸ் பக்கத்தில் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் வாங்கி வச்சுக்கிறது. இதை வாங்கி வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா எந்த கவுச்சி ஸ்மெல்லாக இருக்காது, நல்லாயிருக்கும் ஐஸ் போடாததுனால. இன்னொரு இறாலும் வாங்கிட்டேன். ஏன்னா 2 கிலோ வாங்கினா 500 ரூவான்னாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து சேவ். 1 கிலோ வாங்கினா 350, 2 கிலோ வாங்கினா 500 ரூவா தான். சரி பரவாயில்ல அப்படின்ட்டு வாங்கிட்டேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரில இவ்வளோ இறாலையும். பட் பசங்களுக்கு தொக்கு இது மாதிரிலாம் வச்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அது எப்படியும் ஓடிடும். ஆஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் ரொம்ப மீன் இல்லை. அதனால ஒரே ஒரு அண்ணா மட்டும். நான் ரொம்ப ஏர்லியராக போயிட்டேன், காலையிலே போயிட்டேன். கொஞ்சம் லேட்டாக போயிருந்தால் நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஸோ 2 கிலோ இறால் 500 ரூவா. அதுக்கப்புறம் இந்த மீன் யூஸ்வலாக நான் என் வீடியோவில் சின்ன சின்ன மீன், அதுவும் முக்கியமாக அந்த கடிசை மீன் தான் வாங்கியிருப்பேன். இது பார்த்திங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், குழம்புக்கும் சூப்பராக இருக்கும், வறுக்கவும் சூப்பராக இருக்கும். உடஞ்சி போகாது மீன், ரொம்ப சூப்பராக அழுத்தமாக இருக்கும். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது மீன் பார்த்திங்கன்னா 200 ரூபா. டோட்டலாக பார்த்திங்கன்னா 700 ரூவா ஆயிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன், ஐஸ் வைக்காத மீன், ஐஸ் வைக்காத இறால். ஸோ வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவும் பர்ஃபெக்டாக இருக்கும். இன்றைக்கி இது தான் நம்ம வாங்கியிருக்கோம். உங்கள் வீட்டில் என்ன குழம்புன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் அடுத்த வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.